Sun farms நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய விற்பனை பதிவில் மூன்று கிடாரிகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நான் முதலாவதாக பார்க்கக்கூடிய கிடாரி கன்று பார்த்துட்டிங்கன்னா 8 மாதம் வந்து வயது உள்ளதுங்க. ஒரு நல்ல ஒரு அருமையான ஹெச்எப் கிடாரிங்க, சுழி சுத்தங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய கிடாரி கன்று பார்த்துட்டிங்கன்னா ஒரு 12 மாதங்கள் வந்து நிறைவாயிருச்சுங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு வருடம் ஆயிடுச்சுங்க. நல்ல ஒரு அருமையான சுழி சுத்தமான கிடாரிங்க. நல்ல ஒரு ஹெச்எப்பில் நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி கன்றுங்க. நல்ல ரோஸ் காம்பு உள்ளதுங்க. நல்ல மேய்ச்சல் முறையில் தான் இருக்குதுங்க. சுழி தவறோ மற்றபடி எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. தண்ணி வேணுமாலும் நல்லா அருமையாக எடுத்துக்குன்னு சொல்லிக்கிறாங்க. இன்னொரு 3லேருந்து ஒரு 4 மாதங்களுக்கு பிறகு நம்ம வந்து சினை ஊசிங்கோடு போட்டுக்கலாங்க. நல்ல ஒரு அருமையான ஹெச்எப்பில் நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுங்க. நான் மூன்றாவதாக இன்னொரு கிடாரி ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. அது பார்த்துட்டிங்கன்னா 12 மாதங்கள் நிறைவான ஒரு ஜெர்சிங்க. இதுக்குமே வந்து நல்ல ஒரு சுழி சுத்தங்க. நல்ல ஒரு அருமையான கிடாரி கன்றுகளாக இருக்குதுங்க. நான் நல்ல வளர்ப்புக்கு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. இந்த மூன்று கிடாரிகளுமே வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கும்பகோணம் அருகே சாக்கோட்டைங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்ப்ளே பண்ணிக்கிறேங்க. நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து போதுமானது இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மூன்று கிடாரிகளோட மொத்த விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 70,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல வளர்ப்புக்கு அருமையாக இருக்கக்கூடிய மூன்று கிடாரி கன்றுகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க.